வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோ பாருங்கள்.
हाय गाइस, इसमें अपन कल्चर डाले थे गाइस। इसी बनिया में रोपा लग चुका है गाइस, दिख रहा होगा गाइस। रूप किसान भाइयों, वीडियो में कुछ बातें अधूरी रह गई थी, उसको भी मैं बता रहा हूँ। मैं आशुतोष पटेल, कटनी जिला, मध्य प्रदेश और ग्राम बजूजा का रहने वाला हूँ। और साथ ही इस पे जो मैंने धान लगाई है इसी सगवन वाली बंधिया पे, इस पे मैंने हाइब्रिड की धान लगाई है, पतली वाली जो कहती, और उस पे अपन लगाए ज़्यादा ज़्यादा लगाते हैं एक पौधे,
நண்பர்களே, ஜபல்பூர் மாவட்டம் மத்திய பிரதேசத்தை சேர்ந்த இந்த இளைஞர் என்ன சொல்கிறாருன்னா, நான் வந்து இந்த நெல் பயிருக்கு எந்த ஒரு அடி உரமோ எதுவும் கொடுக்கல.
बस इतना ही अपन लगाते हैं, एक दो पौधे। तो 8-8 लगाए, 7-7 10-10 लगाए।
அந்த சச்சான் சார், அதாவது ஜான்சிலாம் நம்ம சொன்னோம் பார்த்தீங்கன்னா original ஜீவாமிர்தம் ஒரு ஏக்கருக்கு 20 லிட்டர் கணக்கு அது கொடுத்து இப்போ நீங்கள் பார்க்குற நெல் வயலுக்கு வந்து வெறும் 17 நாள் பயிர், 17 நாள் பயிர் கொடுத்து இந்த அளவுக்கு இருக்குன்னா இன்னும் ஒரு 3 வருஷத்தில் சச்சான் சார் சொல்கிற மாதிரி ஒரு 3 வருஷம் கொண்டு வரதுக்கு, ஆனால் இதில் கொண்டு வந்துடலாம்.
मैंने ऐसे पौधे कभी नहीं देखे थे। हमारी जो मिट्टी है वो उर्वरता शक्ति में निम्न है, कमज़ोर है। तो मैं जानता हूँ कि यदि फर्स्ट साल मेरे को इतने अच्छे रिजल्ट मिल रहे हैं, दिखने लगे हैं, तो मतलब मैं जानता हूँ कि 3 साल में मेरे को एकदम फुली रिजल्ट मिल जाएंगे।
கார்பன் கொடுக்கணும், கார்பனை அதிகரிக்கணும். அதை தவிர வேறு வந்து இடுபொருட்கள் நம்ம கடைக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை.
जैसे कि सचिन सर ने बताया कि एक बार मिट्टी ज़िंदा हो गई, बस सब्र है, केवल एक बार ज़िंदा हो जाए।
எனக்கு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா முதல் பயிர் இந்த 20 லிட்டர் ஜீவாமிர்தம் கொடுத்து எனக்கு எந்த அளவுக்கு ரிசல்ட் கிடச்சிருக்குன்னா அவர் சொன்ன மாதிரி நான் கடைப்பிடிப்பேன். நம்ம ஒரு சீக்கிரம் இதுதான் இது நெல் பயிரின் ஒரு ரிசல்ட்டு.
और आज का विषय है हमारी क्लास
நண்பர்களே, இவர் தான் வந்து டாக்டர் சஷாந்த், அதாவது டைரக்டர் அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டியில். இவர் தான் வந்து original ஜீவாமிர்தத்தை பயன்பாட்டுக்கு கொண்டு வந்தவர்.
प्राकृतिक खेती नित्य इसलिए करनी है।
ரொம்ப அருமையான ஒரு சிஸ்டம். சச்சான் சார் சொன்ன இந்த ஒரு original ஜீவாமிர்தம் நமக்கு கிடைச்ச ஒரு பொக்கிஷம் தான். ஏன்னா இதில் நம்மளுக்கு ஒரு பைசா செலவு கிடையாது, வெள்ளம் மட்டும்தான். பசுமாடு சாணி இருக்கணும், கோமியம் இருக்கணும் என்ற அவசியமே இல்லை. அந்த கான்செப்டும் கரெக்டான கான்செப்டாக என்னை பொறுத்த வரைக்கும். நீங்களும் தெரிஞ்சுக்கும் போது நிச்சயமாக நீங்களும் சந்தோஷப்படுவீங்க. ஏன்னா செலவுன்றது கிடையவே கிடையாது, வெள்ளத்தை தவிர கொஞ்சம் உழைப்பு இருக்குது. அதுதான் தலைவர். நண்பர்களே, அடுத்தடுத்து பார்ப்போம். இதுதான் original ஜீவாமிர்தம்.
இப்போது இந்த இளைஞனுடைய முகத்தில் இருக்கிற சந்தோஷத்துக்கு ஒரே காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா original ஜீவாமிர்தம். என்ன பண்ணியிருக்கேன், ஏற்கனவே வந்து இது நடுவில் ஒரு 20 லிட்டர், ஒரு ஏக்கராக 20 லிட்டர் ரெக்கமெண்டேஷன் டாக்டர் சச்சான் சொல்கிறது 20 லிட்டர் தான் இதுவே. அந்த தெளிச்சுட்டு அந்த பயிர் வந்து 17 18 நாள் ஆச்சு அந்த பயிரினுடைய வயசு. நட்டு நம்ம பண்ணால் 10 15 நாள் பார்த்தா நம்ம பச்சையாக திரும்பும். அதுக்கப்புறம் மருந்து போட்டு எல்லாம் ஒரு வழியாகும். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த கிளிப்பச்சை அந்த நிறத்தை பார்த்தே சொல்லலாம் நீங்கள் அதனுடைய ஒரு இயற்கை தன்மைக்கு. எத்தனைக்கும் பேசல் அதிகமாக அந்த எரு குரு கூட எதுவும் கொட்டல, ஏற்கனவே இருந்ததை வச்சுட்டு கொஞ்சம் ஓரளவு மக்கு பொருள் இருந்ததுனால அது என்ன பண்ணியிருக்காங்க கொடுத்துருக்காங்க. ஒரு 20 லிட்டர் தான். எந்த பயிருக்கும் எதுக்குமே வந்து ஏக்கராக 20 லிட்டர் தான் ரெக்கமெண்டே ஒரு முறைக்கு. அவ்வளோதான் நண்பர்களே. இதுக்கு கொடுக்க வேண்டியது மக்கு பொருட்கள் ஃபுல்லாக கொடுக்கணும். மக்கு பொருட்கள் கொடுத்து கார்பனை 0.6 கொண்டு வந்துட்டா கூட நல்ல சக்ஸஸ் தான். அது எப்படின்றது அதுதான் original ஜீவாமிர்தம். original வந்த கம்மி இதை நீ சீக்கிரமே அது கொடுக்க போகிறோம். ஏன்னா இன்னும் செப்டம்பர் 15க்குள்ளே தான் ஆகும். 2 மாதம் குறைஞ்சபட்சமே வேணும் அதுக்கு, 55 60 நாள். இப்போது இது படிகாரம். இதை வச்சு எப்படி பிஹெச் லோ பண்ணுறது, அதாவது அதிகமாக பிஹெச் அதிகமாக இருந்தால் வச்சுக்கோங்க, பார்ட் ஆஃப் ஹைட்ரஜன் வந்து தண்ணி ரொம்ப தண்ணி அதிகமாக இருந்ததுன்னா நெல் வயலும் சரி, நெல் வயலில் தான் மேக்ஸிமம் அது அடி வாங்கும். பிஹெச் அதிகமாக இருந்தாலும் விளைச்சல் குறையும். அப்போ அந்த பிஹெச் ஈக்குவல் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுவாங்க, ஜிப்சத்தை போட்டு தண்ணி ஃபுல்லாக கட்டிட்டு வடிகட்ட சொல்லுவாங்க. ஆனால் ஒரு மூட்டை இன்றைக்கெல்லாம் ஜிப்சம் ஒழுங்காக வருதா, ஏதாவது ப்ரைவேட் கம்பெனிங்க அந்த சிட்டி இது போட்டு கம்போஸ்ட் போட்டு கொடுத்துங்கிறாங்களா எதுவும் தெரியாது. ஆனால் இது ஒரு 50 ரூபா, ஒரு 2 கிலோ மினிமம் வருது. அது எப்படி பண்ணுறதுன்னு அடுத்தடுத்த வீடியோக்களை. இது வந்து ஒரு காப்பர் சல்பேட். இந்த காப்பர் சல்பேட்டை வந்துட்டு வச்சுட்டு எப்படி இந்த ஃபங்கஸ் அட்டாக், வைரல் அட்டாக் இதெல்லாம் எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது, இதையும் சுண்ணாம்பு சேர்த்து அந்த கலவையெல்லாம், போடோமிக்ஸ் கலவை எப்படி ரெடி பண்ணுறது, இதெல்லாம் இதில் வந்து அடுத்தடுத்த வீடியோக்கள் சொல்ல போகிறோம். நன்றி நம்மளே நீங்கள் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது ஒரிஜினல் ஜீவாமிர்தம் எப்போ கிடைக்கும், ட்ரைனிங் கிளாஸ் எப்போன்ட்டு நான் உங்களுக்கு அடுத்த வீடியோ சொல்லுவேன். இப்போ டைம் இருக்குது, செப்டம்பர் 10, 15 மேலே தான்.